Hi viewers, நேற்று நள்ளிரவு நடந்த தீ விபத்தில் வந்து குன்றங்குடி கோயில் யானை வந்து அதிகாலை உயிரிழந்த நிலையில் பக்தர்கள் வந்து கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்திட்டு வராங்க. இந்த நிலையில் கோவில் நிர்வாகத்தினுடைய அலட்சியம் காரணமாகவே யானை வந்து உயிரிழந்ததா பரபரப்பு புகாரை முன்வைக்கிறாங்க பக்தர்கள். சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியில் உள்ள சண்முகநாதர் கோயிலில் அமைஞ்சிருக்கு. கோவிலுக்கு கடந்த 1971ஆம் ஆண்டு ஆத்தங்குடியை சேர்ந்த நகரத்தார் வந்து சுப்புலட்சுமி என்ற பெண் யானையை பரிசாக வந்து கொடுத்தாங்க. கோவில் பராமரிப்பில் யானை வந்து வளர்ந்து வந்துச்சு. தற்போது அந்த யானையோட வயசு வந்து 53. இந்த நிலையில் நேற்று கோவிலின் அடிவாரத்தில் கட்டி கிடந்த யானை அப்பகுதியில் நேர்ந்த தீ விபத்தினால படுகாயம் அடைந்துச்சு. தகவல் அறிஞ்ச வனத்துறையினர் மற்றும் தீயணைப்பு துறையினர் வந்து யானையை மீட்டு கோவில் மடத்திற்கு கொண்டு வந்தாங்க. அங்கு கால்நடை பராமரிப்புத்துறை மருத்துவர்களால் யானைக்கு தீவிர சிகிச்சை வந்து அளிக்கப்பட்டு வந்துச்சு. ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் யானை சுப்புலட்சுமி வந்து அதிகாலை 2 மணிக்கு மரணம் அடைஞ்சுச்சு. இதனை அறிஞ்ச முருக பக்தர்கள் மற்றும் சுற்று வட்டார பொதுமக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியிருக்கு. கோவில் நிர்வாகத்தின் அலட்சியம் காரணமாகவே யானை உயிரிழந்ததா பரபரப்பு புகாரை முன்வைக்கிறாங்க பக்தர்கள். சுமார் 50 ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலில் வளர்க்கப்பட்டு வந்த யானை சுப்புலட்சுமி அந்த பகுதி மக்களுக்கும் பக்தர்களுக்கும் மிகவும் பிடித்தமான யானையாகும். தினமும் குளிச்சு முடிச்சுட்டு கோயில் அருகே பக்தர்களுக்கு ஆசி வழங்குவது வழக்கம். சுப்புலட்சுமியை பார்ப்பதற்கென்றே பக்தர்கள் பலரும் கோவிலுக்கு வருவாங்க. இந்த நிலையில கோவிலின் அருகே யானை வந்து வளர்க்கப்பட்டு வந்துச்சு. உடல் முழுவதும் கடுமையான தீக்காயங்கள் ஏற்பட்டிருந்த நிலையில மருத்துவர்கள் வந்து தீவிர சிகிச்சை அளிச்சிட்டு வந்தாங்க. ஆனா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்ததாக கூறப்படுது. யானை சுப்புலட்சுமி உயிரிழந்ததுனால அந்த பகுதி மக்கள் கடும் சோகத்துல மூழ்கி இருக்காங்க. தொடர்ந்து அரசு சார்பிலும் பக்தர்கள் சார்பிலும் கண்ணீர் மல்க யானைக்கு வந்து இறுதி அஞ்சலி வந்து செலுத்தப்பட்டுச்சு. தமிழகத்தின் பிற பகுதிகளில் உள்ள கோவில்களை வளர்க்கப்படும் யானைகளுக்கும் தனியாக காங்கிரீட் கூரை அமைச்சு ஷவர் நீச்சல் குளம் பராமரிக்கப்பட்டு வருது. ஆனால் யானை சுப்புலட்சுமியை முறையாக பராமரிக்காம தகர கொட்டாயிலையும் தென்னை ஓலை கொட்டாயிலையும் பராமரித்து வந்ததாகவும் இதன் காரணமாகவே தீப்பிடிச்சு கொடூர மரணத்தை சுப்புலட்சுமியை தந்துச்சுள்ளதாக சொல்றாங்க. மேலும் இதை பற்றி அப்டேட்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.